அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai நியூ ப்ரோமோ. சோழன் வந்து கார்த்திகாவுடைய அம்மா கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டு வராங்க. நீங்கள் இல்லைன்னா என் அண்ணனுக்கு பொண்ணு இல்லையா, வாங்கினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. உடனே அம்மா ஏம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க, ஏண்டி அவள் வந்து அந்த திமிரா பேசிட்டு இருக்கா, ஏன் இப்படி பண்ணுற நான் கேட்டுட்டு இருக்கேங்க பார், செத்தாலேயும் வந்து நான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாம்மா, நீ நினைக்கிற மாதிரி சேரமாம்மா நல்லவங்க தான்மா, அவங்க கெட்டவங்கள ஏம்மா உனக்கு புரிய மாட்டேங்குது பாரு, அவன் மேலே ஆசை கீசை ஏதாச்சும் இருந்துச்சு எல்லாத்தையும் சுக்குநூறாக இன்னையோட எல்லாம் அழிச்சு போட்டுட்டு சரியா, அதை விட்டுட்டு அவன் கூட சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பகல் கனவு காணாத, அப்புறம் நடக்கிறதே வேறையா இருக்கும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க கார்த்திகா. இப்படி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு தேவையா? அம்மா நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த செய்ய மாட்டேங்குது, அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லுது, மனசே கேட்க மாட்டேங்குதுன்ட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிட்டு தவிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க கார்த்திகா. இங்கே நிலா இருந்துட்டு நம்ம ஏன் வந்து கார்த்திகா பிடிச்சிருந்தா ஓடி போய் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணக்கூடாதுன்னு சோழங்கிட்ட சொல்கிறாங்க. கேட்டு சோழனுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அடுத்து வரக்கூடிய ப்ரோமோல என்னெல்லாம் பரபரப்பான விஷயங்கள் நடக்க போகுது, எப்படி இதை சமாளிக்க போறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.